M G R T V நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நம்மோடு வானிலை ஆய்வாளர் திரு செல்வகுமார் இணைந்திருக்கிறார். வாருங்கள், அவரோடு பேசுவோம். சார் வணக்கம்.
வணக்கம் ஐயா, வணக்கம்.
சார், சென்னையில் இன்று விடாமல் நொறுக்கி எடுத்திருக்கிறது மழை. இன்னும் இரண்டு நாட்களுக்கு மழை இருக்கும்னு வேற சொல்றாங்க. என்ன நடக்குது, என்ன சூழ்நிலை, வானிலை நிலவரம் கொஞ்சம் முதற்கட்ட தகவலை சொல்லுங்க.
அதாவது ஆஹ் வானிலையோட நேற்றிலிருந்து ஏற்பட்ட மாற்றங்கள் நிறைய இருக்கு, நிறைய இருக்கு. அதாவது ஏற்கனவே அரபிக்கடல்ல உருவான காற்றழுத்த தாழ்வு மண்டலம் ஓமன் நோக்கி விலகி சென்றது. அது ஓமனிலே இப்பொழுது கரை கடந்து கொண்டிருக்கிறது. அடுத்தபடியாக வங்கக்கடலிலே உருவான காற்றழுத்த தாழ்வு பகுதி நேற்றைக்கு நீள்வட்ட வடிவிலே இருந்தது. அந்த நீள்வட்ட வடிவின் ஒரு பகுதியில ஒரு காற்று சுழற்சியும் இணைந்திருந்தது. நேற்றைக்கு அந்த காற்று சுழற்சியோட இணைந்த நீள்வட்டத்துல இணைந்திருந்த அந்த காற்று சுழற்சியோட இணைந்து மழைப்பொழிவை நேற்றைக்கு தமிழ்நாடு முழுவதும் கொடுத்தது. தூறல் மழைப்பொழிவாக இருந்தது, கடும் மேகமூட்டமாக இருந்தது. இன்றைக்கு அது நன்கமைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக ஒரு வட்ட வடிவத்துல, நன்கமைந்த வடிவத்துல அது உருவாகிற உருவாவதற்காக தமிழ்நாட்டு கரையை தொட்டு கொண்டிருந்தது. விலகி சென்று தொலைவிலே வட்ட வடிவமாகிவிட்டது. அதோடு இணைந்திருந்த காற்று சுழற்சி தமிழ்நாட்டின் கரையோரம் வழியாக வடகடலோர மாவட்டங்கள் வழியாக தற்பொழுது மேற்கு மாவட்டங்கள் நோக்கி கர்நாடக பகுதியை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கு. மேற்கு தொடர்ச்சி மலை, அதாவது தமிழ்நாட்டின் வட உள் மாவட்டங்கள் வழியாக கர்நாடக பகுதி வழியாக அரபிக்கடல் நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கு. இந்த நிலையில நேற்றைக்கு இருந்த அமைப்பு அரபிக்கடலில் இருந்த தாழ்வு மண்டலத்திற்கும் நிலநடுக்கோட்டு பகுதியிலிருந்து காற்று பயணித்தது. வங்கக்கடலுக்கும் நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடல் காற்று பயணித்தது. நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடல் காற்றோட சிறப்பு என்னன்னா வெப்ப நீராவி அதிகமா இருக்கும். வெப்பம் அதி வெப்பமடைந்த நீராவி. நம்ம எதையாவது அவியல் பண்ணும் பொழுது ஏற்படக்கூடிய ஆவி இருக்குல்ல, அந்த மாதிரி வெப்ப நீராவி. அது நிலநடுக்கோட்டுக்கு தெற்கே அதிகமான வெப்பம். இப்ப சூரியன் குத்துக்கதிர் தெற்கே போயிருக்கிறது. அந்த நிலநடுக்கோட்டு வெப்ப நீராவியை கூடுதலாக சுமந்து வரக்கூடிய அளவிற்கு அங்கே இரண்டு நிகழ்வுகள், எம்ஜேஓ எனப்படும் நிகழ்வு, ரெண்டு சிஸ்டம் வந்து பம்ப் பண்ணிட்டு இருக்கீங்க. இந்த பம்ப் பண்றதை ரெண்டு சிஸ்டம் எடுத்துட்டு போயிட்டு இருந்துச்சு. நாலு சிஸ்டம் இருந்துச்சு, அந்த பக்கம் ரெண்டு, இந்த பக்கம் ரெண்டு. இப்ப அரபிக்கடல்ல உள்ள சிஸ்டம் செயலிழந்த காரணத்தினால, ஓமன் போய் கரை கடந்த காரணத்தினால அரபிக்கடலுக்கு போக வேண்டிய காற்றும் செயலிழந்து திரும்பி தொடங்கி இருக்கிறது. அங்கே போகாமல், அங்கே ஈர்ப்பு இல்லாமல் நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடல் இலங்கைக்கு தெற்கு புறம் வழியாக குமரிக்கடல் வழியாக அதுவும் வங்கக்கடல் நோக்கி திரும்பி இருக்கிறது. ஆக ரெண்டு ரெண்டாக பிரிந்திருந்த காற்று ஒன்றிணைந்து தீவிரமடைந்திருக்கிறது. இன்னும் கொஞ்சம் வங்கக்கடலோட நன்கமைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி. தமிழ்நாட்டிலே ஒரு வளிமண்டல சுழற்சி மேற்கு நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறது.
இது இன்றைக்கு பகல்ல இருபத்தி ஐந்து சென்டிமீட்டர் வரைக்கும் சென்னைக்கு மழைப்பொழிவை கொடுத்திருக்கிறது. கடலூர் மாவட்டம் முதல் திருவள்ளூர் மாவட்டம் வரைக்கும் மழை. வடக்கே சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு, காஞ்சிபுரம்லாம் கனம் மிக கன மழைப்பொழிவு பொழிந்திருக்கிறது. இருபது சென்டிமீட்டர் இருபத்தைந்து சென்டிமீட்டர் வரைக்கும் இப்பொழுது வரைக்கும் பன்னிரெண்டு மணி நேரத்துல கொடுக்கிறது. இன்னும் நாளை அதிகாலை ஆறு மணிக்குள்ள வரக்கூடிய இருபத்தி நாலு மணி நேரத்தை பார்க்கும் பொழுது அது முப்பதுக்கு மேல் போகலாம். இருக்கு, பெய்து கொண்டே இருக்கிறது, தொடர்ந்து கொண்டே இருக்கிறது மிதமான மழையாக. நள்ளிரவில் இன்னும் கொஞ்சம் தீவிரமடைய போகிறது. அடுத்த நிகழ்வு தீவிரமடைந்து தமிழ்நாட்டின் கரையை வேகமாக நகர்ந்து வருகிறது. பதினேழாம் தேதி தான் இது கரை கடக்கும் என்று எதிர்பார்த்து கொண்டிருந்த நிலையில பதினாறாம் தேதியே தன் பணியை முடித்துக் கொண்டு அரபிக்கடல் நோக்கி புறப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஆகவே இது தமிழ்நாட்டின் கரையை நாளை அதிகாலை நள்ளிரவுக்கு பின், இன்று நள்ளிரவுக்கு பின் இன்னும் சில மணி நேரங்களிலே தொடும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இதனால மழை பொழிவு இதோட இந்த நிகழ்வால பெய்கிற மழை அடுத்த நிகழ்வாலும் தொடரப்போகிறது. ஆக நாளை அதிகாலை அடுத்த நிகழ்வால் தொடரக்கூடிய மழை படிப்படியாக நாளை பகலிலே அதிகரிக்கும். படிப்படியாக மழைப்பொழிவு அதிகரிக்கும். தொடர்ந்து இந்த மழைப்பொழிவு ஏற்கனவே பெய்ததை விட சற்று கூடுதலாக இருக்கும். இதுல வார்த்தை சொல்லும் பொழுது ஒன்றே ஒன்று சேர்த்து சொல்ல வேண்டும். கடந்த புயலோட இதை ஒப்பிடக்கூடாது. கடந்த வருட புயலோட புயல் அது வெள்ளத்தோட இது அப்போ ஏரிகள்லாம் நிரம்பி இருந்துச்சு. இப்ப ஏரியில பாதிதான் தண்ணி இருக்கு. அதே போல மழைப்பொழிவு அதே அளவுக்கு பெய்தாலும் ஏரிகள் நிரம்பி அங்கெல்லாம் பெய்த மழையெல்லாம் இங்கே வருவதற்கு வாய்ப்பு கொஞ்சம் குறைவு. ஆகவே ஏரிகளுக்கு கொள்ளளவு இருக்கு, கொள்ள கொள்ளும் அப்படின்னு சொல்லலாம். ஆகவே பெய்யக்கூடிய மழைப்பொழிவை தன் கற்பனைக்கு எடுத்துக்கொண்டு தாழ்வான பகுதியிலிருந்து வெளியேறி கொள்வதற்கு தான் இப்ப ஏற்றம். அதற்கான மழைப்பொழிவு நாளை அதிகாலையிலிருந்து தொடங்க போகிறது. நாளை மாலை வரை படிப்படியாக மழைப்பொழிவு அதிகரித்து நாளை மதியம் மாலை தான் உச்சபட்ச கட மிக கன மழைப்பொழிவுலாம் கொடுக்க போகிறது. இறுதியில வடகடலோரம் நெருங்கும் பொழுது அது செயலிழந்து கரை கடக்கும். அப்ப செயலிழக்கும் பொழுது அனைத்து மாவட்டங்களுக்கும் மழை பரவலாகும். நாளை இரவு அனைத்து மாவட்டங்களுக்கும் மழை ஒரே இடத்துல சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், விழுப்புரம் உள்ளிட்ட அந்த மாவட்டங்களில் கொடுக்கக்கூடிய மழை பரவலாக்கப்படும். அனைத்து மாவட்டங்களிலும் மிதமான மழை பொழிவாக நாளை இரவு, நாளை மறுநாள் காலையில கொடுக்கும். பிறகு அந்த நிகழ்வும் அரபிக்கடல் நோக்கி பயணிக்கும்.
இப்ப இது நாள் வரைக்கும் பெய்ஞ்ச நாளைக்கு கூடுதலா இருக்கும்னு சொல்றீங்க. இப்ப நாளை மட்டுமே பெய்யக்கூடிய மழை முப்பது சென்டிமீட்டர் இருக்குமா? இல்ல ஒட்டுமொத்தமா சேர்த்து தான் முப்பது சென்டிமீட்டர் இருக்குமா?
இப்பொழுதே இருபத்தி ஐந்து சென்டிமீட்டர் ஆகிவிட்டது.
ஓகே.
இன்றைக்கு நள்ளிரவுக்குள்ளேயே முப்பதாயிடும்.
ஓகே.
ஒருவேளை கொஞ்சம் வீக்கா இருந்து கொஞ்சம்,
இல்ல நா நாளை ஒரு நாளில் எவ்வளவு பெய்ய வாய்ப்பு இருக்கிறது?
அதாவது இப்பொழுது நடந்து கொண்டிருக்கூடிய நாளை காலைக்குள்ள இருபத்தி நாலு மணி நேரத்திலேயே முப்பதாயிடும்.
ம்.
நாளை பகலில் அந்த ஒரு பன்னிரெண்டு மணி நேரத்திலேயே இருபத்தி ஐந்துக்கு மேல பெய்யும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. நாளை பகலிலே கண்டிப்பாக முப்பதுக்கும் வாய்ப்பு இருக்கு.
ம், ம், ம்.
சாதாரணமாகவே ஒரு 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 சாதாரண காற்று சுழற்சியே இருபத்தி ஐந்து கொடுத்திருக்கிறது.
அதுல நீராவியும் கூடுதலாக வருகிறது. இணைப்பு சுழற்சி, அதாவது அதுல இருந்து வரக்கூடிய எல்லா சாதக அமைப்பும் மழைப்பொழிவிற்கு சாதக அமைப்பு அதிகமாக இருக்கிறது. கண்டிப்பாக நாளை பகலிலேயே முப்பது சென்டிமீட்டர் கொடுக்கலாம். மதியத்திலேயே ஒரு மணி நேரத்திலேயே பத்து சென்டிமீட்டர் பெய்த இடம்லாம் இருக்கிறது. இன்று பகலில மதியம் ஒரு மணி நேரத்துல பத்து சென்டிமீட்டர் நூறு மில்லிமீட்டர்லாம் பெய்திருக்கிறது. இப்ப மதியம்தான் தீவிரமடைந்த அந்த மழை வந்து காலை பதினோரு மணிலிருந்து ஒரு நான்கு மணி வரைக்கும் தான் அந்த இருபத்தஞ்சு சென்டிமீட்டர் அதிகமா பெய்திருக்கு எல்லா இடம் பெரும்பாலான இடங்களில்.
ம்.
ஆகவே இது நாளை ஒரு நாள் மழைப்பொழிவு அதிகமாகத்தான் இருக்கும். நாளை பகலில் கூட இருபத்தி ஐந்து முப்பது கூட பெய்வதற்கு வாய்ப்பு இருக்கு. திரும்ப திரும்ப ஒன்றே ஒன்று சொல்கிறேன், அச்சப்படாமல் நிதானமாக சிந்தித்து முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுத்துக்கொள்ள வேண்டும் அவர்கள்.
இதுக்கு முன்னாடி இந்த வடகிழக்கு பருவமழை ஆரம்பிக்குதுன்னா, அது கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமா ஆரம்பிச்சு அது ஒரு உச்சத்தை எட்டும். இப்ப ஆரம்பிக்கிறதே உச்சத்துல தான் எட்டியிருக்கு. என்ன காரணம்?
அதாவது கடந்த செப்டம்பர் மாதத்துல வந்து கடுமையான வெயில் நிலவியது. கோடை போல் அனல் காற்று வீசியது. நூறு, நூத்தி நாலு, நூத்தி அஞ்சு எல்லாம் போயிட்டு பல மாவட்டங்கள்ல திருச்சி, மதுரை எல்லாம் கடுமையான அனல் காற்று, மழையே இல்லை. தமிழ்நாட்டின் தரை வந்து வெப்பமடைந்திருந்தது. காரணம், தென்மேற்கு பருவக்காற்று தமிழ்நாட்டின் வழியாக ஊடுருவி வங்கக்கடலுக்கு பயணிக்கவில்லை. வட இந்தியாவுல வலுவான உத்தரகாண்ட் போன்ற மாநிலங்களிலே வலுவான நிகழ்வு இருந்து காற்றை திசை மாற்றி வைத்திருந்தது. வலுவான புயல்கள் யாகி போன்ற புயல்கள் எல்லாம் தென்சீன கடல்ல உருவாகி அது தென்சீன கடலிலிருந்து வடகிழக்கு மாநிலங்கள் வட இந்திய இமயமலை பகுதியை நோக்கி பயணித்த காரணத்தினால காற்று எல்லாம் திசை மாறி இருந்தது. தென்மேற்கு பருவமழையிலே வெப்பம் அதிகரித்திருந்தது. கடல் வெப்பமும் அதனால அதிகமாயிடுச்சு. தமிழ்நாட்டில் மட்டும் மழை அதிகமா பெ- கடல் தரைப்பகுதியில மட்டும் வெப்பம் இல்லை, கடல்லையும் வெப்பம், அரபிக்கடல் ஓரமும் வெப்பம், இப்போ குமரிக்கடல் வெப்பம், வெப்பம் கடல் வெப்பம் உயர்ந்த காரணத்தினால தொடக்கமே வலுவாக உருவாகிவிட்டது. தொடக்கமே வலுவாக. அதுவும் இல்லாம நிலநடுக்கோட்டுக்கு தெற்கே எம்ஜேஓ எனப்படும், அதாவது தென் அரைக்கோள காற்று எப்பொழுதுமே ஈஸியா வட அரைக்கோளத்துக்கு வராது. நிலநடுக்கோட்டுக்கு தெற்கே இருக்கக்கூடிய புயல்கள் அது கடிகார சுற்றில் ஒன்று ரெண்டு மூன்று என்று கடிகார சுற்றில் சுழலும். நிலநடுக்கோட்டுக்கு வடக்கே இருக்கக்கூடிய புயல் கடிகார சுற்றுக்கு எதிர் திசையில் சுழலும். ஆகவே அந்த புயல் இங்கே வராது, இந்த புயல் அங்கே போகாது. கோடு போட்டது மாதிரி நிலநடுக்கோட்டு நின்றுடும், செயலிழந்து போடும். அந்த பக்கம் போனா இந்த பக்கம் போனா வராது. ஆனால் அந்த காற்றும் இங்கே வராது, அந்த காற்றும் இங்கே வராது. ஆக அந்த காற்றை இங்கே கொண்டு வருவதற்கு இங்கே ஒரு வலுவான நிகழ்வு வேண்டும். அது இங்கிருந்து இழுத்தால் கிடைக்காது. எல்லையிலே ஒரு பம்பிங் மிஷின், அந்த கோட்டின் அருகே இரண்டு நிகழ்வுகள் இருக்கிறது. இதுதான் எம்ஜே ஒன் பேர். இது நிலநடுக்கோட்டை ஒட்டியே உலக உருண்டையில சுழண்டு கொண்டே இருக்கும். இப்ப இங்க இந்தியாவுக்கு கீழே உள்ள இந்திய பெருங்கடல் இருக்கு, அப்புறமா பசிபிக் பெருங்கடல் போகும், அப்படியே வட்டமடித்துக் கொண்டே இருக்கும், இப்படியே நகர்ந்து கொண்டே இருக்கும். இப்படிப்பட்ட அந்த அமைப்பு அங்கிருந்து நீராவியை எடுத்து பம்ப் பண்ற அமைப்பு இருக்கிற காரணத்தினால சிறு நிகழ்வு கூட அதிகம் அடித்திருக்கிறது. கடந்த ஆண்டு கன்னியாகுமரி ஒருகே இருந்த, அதாவது குமரி கடல்ல இருந்த நிகழ்வு அது பாத்தீங்கன்னா தூத்துக்குடிக்கு வெள்ளத்தை ஏற்படுத்தியது, திருநெல்வேலிக்கெல்லாம். அதே அந்த நேரமும் அதே போல அந்த இடத்துல ஒரு நிகழ்வு இருந்தது. அதே போல இந்த நிகழ்வும் மழைப்பொழிவை கொடுக்கணும்னு சொல்ல முடியாது. ஏன்னா அது அருகிலே நிலநடுக்கோட்டு அருகிலே இருப்பதுதான் குமரிக்கடல். அது எளிதாக கிடைத்தது, வேகமாக திரு தீவிரமடைந்தது, நிறைய நீராவி கிடைத்தது. இதெல்லாம் சுற்றி கொண்டே வர வேண்டும். இதுலயும் மழைப்பொழிவு நிறைய இருக்கிறது என்றுதான் சொல்லணும். அச்சப்படாமல், மழைப்பொழிவு அதிகமாக இருக்கிறது என்று அச்சப்படாமல் எடுக்கணும்னு அடிக்கடி திரும்ப திரும்ப வார்த்தையை சொல்கிறேன்.
அந்த மாதிரி அமைப்பு செட்டிங், சரியான செட்டிங் வர்ற காரணத்தால தான் இந்த அதாவது கடல் வெப்பம் முப்பது டிகிரி இருக்கு. கடல் நம்ம தரையில முப்பது டிகிரி பார்த்தா ஐயோ வேர்க்குதுங்கிறோம், கடலுக்குள்ள தண்ணி கத கதன்னு இருக்கு. பசிபிக் பெருங்கடல் முப்பது டிகிரி, தென்சீன கடல் முப்பத்தோரு டிகிரி, பசிபிக் கடல் முப்பத்தோரு டிகிரி, அதே அந்தமான் கடல் இருபத்தி ஒன்பதுல இருந்து முப்பது வரைக்கும் வங்கக்கடல் இருக்கு. சில இடங்கள்ல முப்பத்தோரு டிகிரி இருக்கு. இது எல்லாமே கடந்த செப்டம்பர் வெப்ப உயர்வு காரணமாக கடல் வெப்பம் இன்னும் உயர்ந்தது. நீரோட்டங்கள் வந்து அதிகமா குதிச்சுட்டு எடுத்த எடுப்புலயே எப்பொழுது செப்டம்பர் மாதமே சில புயல்கள் உருவாகும். உருவானால் அது ஆந்திர பிரதேசம், ஒடிசா, மேற்கு வங்கம் நோக்கி போகும். அந்த புயலும் இந்த வருஷம் உருவாகல. எல்லாமே தரைப்பகுதி வழியாக தென்சீன கடற்பகுதியிலிருந்து மியான்மர் வழியாக, அதாவது வியட்நாம், கம்போடியா, லாவோஸ் வழியாக, மியான்மர் வழியாக, வடகிழக்கு மாநிலங்கள், மேற்கு வங்கம், வங்கதேசம் வழியாக அப்படியே பயணித்து விட்டது. கடலுக்குள்ள வரவே இல்லை. அதனால கடல் வெப்பம் அதிகமா இருந்தது. தொடக்கம் வலுவாக இருக்கிறது, அவ்வளவுதான் சொல்லுவேன்.
இப்போ உச்சபட்ச மழை இந்த இந்த பருவமழை சீசன்ல இதுதான் அப்படின்னு சொல்லலாமா? இல்ல இதை தாண்டியும் ஒரு பெரிய அதி கனமழை எதிர்பார்க்கலாம்?
அதுதான் இது இது வந்து தொடக்கம். இது தென்மேற்கு பருவமழை காலத்தை முடியும் பொழுது உருவானது. இன்றைக்கு அது உருவான காலம் வந்து தென்மேற்கு பருவமழை காலம். அது தென்மேற்கு பருவ காலம் தொடர்ந்திருந்தால் இது அப்படியே ஆந்திர பிரதேசத்துக்கே போயிருக்கும். வடகிழக்கு பருவக்காற்று தொடங்கிடுச்சு. இது மழை பொழிவிற்கு சாதகமா அமைஞ்சு போச்சு. நிகழ்வு தமிழ்நாட்டுக்கு அருகே கரை கடக்க வாய்ப்பிடுச்சு. இப்போ ஆந்திர பிரதேசம் போகாம இன்னும் தெற்கு நோக்கி வருவதற்கு வாய்ப்பு இருக்கிற காரணத்தினால அது தமிழ்நாட்டுக்கு வந்துருச்சு. ஆகவே நிச்சயமாக சென்னைக்கு அருகே வருவதற்கு காரணம் வடகிழக்கு பருவமழையும் தொடங்கிவிட்டது. ஆகவே இது தொடக்கம். அதனால இந்த மழைப்பொழிவு நம்மோட கடற்பகுதி வெப்பத்தை குறைக்காது. நிலநடுக்கோட்டிலிருந்து வரக்கூடிய நீராவி தான் இந்த மழைப்பொழிவை கொடுக்கிறது. ஆகவே கடல் வந்து அடுத்தடுத்த நிகழ்வுகள் உருவாவதற்கு நிறைய சாதகம் இருக்கிறது. பசிபிக் பெருங்கடல்ல இருந்து இன்னும் எந்த நிகழ்வுமே வரல, அங்க முப்பத்தோரு டிகிரி இருக்கு. தென்சீன கடல்ல இருந்து எந்த நிகழ்வும் உருவாகல, அங்கேயும் முப்பத்தோரு டிகிரி இருக்கு. நம்ம கடலும் முப்பத்தோரு முப்பது டிகிரி இருக்கு. ஆகவே எப்போ இருபத்தாறு டிகிரிக்கு இருபத்தாறரை டிகிரிக்கு கீழே குறையுதோ அது வரைக்கும் நிகழ்வுகள் உருவாகிட்டே தான் இருக்கும். நிகழ்வுகள் உருவாவதற்கு இருபத்தாறு புள்ளி ஐந்து டிகிரி வெப்பநிலைக்கு மேல் இருந்தால் நிகழ்வுகள் புயல்கள் உருவாகும். ஆனால் இப்போ இருபத்தாறு முப்பத்தோரு டிகிரி முப்பது டிகிரி இருக்கிற காரணத்தினால இது ஏதேனும் புயல்கள் உருவாகி கடல் வெப்பத்தை உறிஞ்சி ஊதினால் மட்டும்தான் இந்த வெப்பம் இந்த நிகழ்வுகள் வராம இருக்கும். ஆகையினால நிகழ்வுகளுக்கு இன்னும் நிறைய சாதகம் இருக்கிறது. அது சென்னைக்கு தான் வரும் அப்படின்னு சொல்ல முடியாது. ஆனால் இந்த ஆண்டு வடகடலோர மாவட்டங்களுக்கு அடுத்தடுத்த நிகழ்வுகள் நவம்பர் டிசம்பர்ல இருக்கிறது. பிறகு அடுத்து டெல்டா மாவட்டங்களுக்கு இருக்கு. அப்புறம் இலங்கையை கிராஸ் பண்ணி தென் மாவட்டங்களுக்கு இருக்கு. இது ஒட்டுமொத்தமா அரபிக்கடலுக்கு போகும்பொழுது உள் மாவட்டங்களுக்கு எல்லாம் அதிக மழைப்பொழிவு கொடுக்க போகுது. ஆகவே நிகழ்வுகள்லாம் இருக்கிறது. அது எந்த வழித்தடத்தை அமைத்து வரப்போகிறது என்றுதான் பார்க்கணும். இப்ப சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரத்தில் இருக்கமா வருது. அடுத்தபடியா நெல்லூர் கூட போகலாம். அடுத்த நிகழ்வு அடுத்த நிகழ்வு கடலூர் கூட வரலாம், புதுச்சேரிக்கு வரலாம், மரக்காணத்துக்கு வரலாம், அல்லது விழுப்புரத்துக்கு கூட வரலாம். நிகழ்வுகள் உருவானால்தான் தெரியும். ஆனால் நிகழ்வுகள் இன்னும் நிறைய இருக்கு. டிசம்பர் இருபத்தி ஐந்து கிறிஸ்துமஸ் வரைக்கும் வலுவான நிகழ்வு இருக்கு. டிசம்பர் பதினைந்து உள்ளரையே ஸ்ட்ராங்கான சிஸ்டம்லாம் இருக்கு. அதனால நிறைய மழைப்பொழிவு இருக்கு. காற்றோட கூடிய மழைப்பொழிவும் இருக்கு.
புயலுக்கு எதுவும் வாய்ப்பு இருக்குங்களா சார்? இந்த
கண்டிப்பாக புயலுக்கு வாய்ப்பு இருக்கு. புயல் இப்பவே ஒரு புயல் உருவாவதற்கு வாய்ப்பு இருக்கு. அதனால அது ஒடிசா, மேற்கு வங்கம் நோக்கி போவதற்கு வாய்ப்பு இருக்கு. புயலா இல்லைன்னா கூட டிப்ரெஷன் உருவாகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு அடுத்த வாரத்துல. அது நமக்கு எதுவும் இல்லை, நமக்கு நவம்பர் டிசம்பர்ல இருக்கு. கண்டிப்பா ஒரு வலுவான புயல் இருக்கு, வலுவான புயல் இருக்கும். அதாவது ஒரு ரெண்டு மூன்று புயல்களுக்கு சாதகம். ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு புயல், ஒரு நடுத்தரமான ஒரு புயல், ஒரு சாதாரண புயல் என்று மூன்று தெரிகிறது. மீதையெல்லாம் சாதாரண நிகழ்வும் வளிமண்டல சுழற்சியும் காற்றழுத்த தாழ்வு பகுதியும் மண்டலங்களுமாக நிறைய இருக்கிறது. நிகழ்வுகள் ஒன்றன் பின் ஒன்றாக ஒன்று போக ஒன்று வர என்று ஒன் பை ஒன் சிஸ்டம் இருந்துட்டே இருக்கும் டிசம்பர் இருபத்தஞ்சு வரைக்கும். இடையில ஒரு நாள் ரெண்டு நாள் இடைவெளி கொடுத்தாலும் அந்த சிஸ்டம் வந்து வேற ஒரு இடத்துல இருக்கிறதுனால நமக்கு இடைவெளியா இருக்கலாம். இப்ப நாளைக்கு நம்ம கரை கடக்கக்கூடியது அது வந்து கர்நாடகா மங்களூர் போக போகுது. மங்களூர்ல இருக்கும்போது நமக்கு வேணா இடைவெளியா இருக்கலாம். அது அந்த இடைவெளி அதுக்கு மங்களூர்ல இறங்கணும்னா மறுபடியும் கிழக்கு காற்று இருக்கும், மழைப்பொழிவு தொடங்கும். அது போய் அரபிக்கடலை தீவிரமடைஞ்சு ஓமன் போறதுக்குள்ள இன்னொரு நிகழ்வு வந்துடும். இப்படி ஒன்றன் பின் ஒன்றாக நிகழ்வுகள் இருக்கிறது. ஆகவே புயல்களும் இருக்கிறது.
சென்னைக்கு இந்த முறை இது என்ன மாரியான பாதிப்ப குடுக்கும்னு நினைக்கிறீங்க சார்? ஏன்னா முறை ஏற்ப இந்த சேதம் நமக்கு தெரியும். போன முறைய விட இந்த முறை கொஞ்சம் கூடுதலாவே எதிர்பார்க்கலாம் அப்படின்ற மாரி சொல்லியிருக்கீங்க. இது சென்னைக்கு என்ன மாரி ஒரு பாதிப்ப கொண்டு வரும்?
போன முறையை விட கூடுதல் என்று சொல்வதை விட உம் கடந்த முறை ஏரிகள்லாம் நிரம்பி இருந்துச்சு. இந்த வருஷம் ஏரி வந்து அரை ஏரி தான் தண்ணி இருக்கு. செம்பரம்பாக்கெல்லாம் பாதி தண்ணி தான் இருக்கு, எல்லாம் புழல் எல்லாமே. ஆகையினால ஏரிகள் கடந்த முறை தாமதமான அந்த புயல், அதாவது நவம்பர்ல வந்தா செப்டம்பர் அக்டோபர் மழைப்பொழிவை நிரப்பிட்டு வந்திருக்கும். பிறகு பிறகு பாதிப்புகள் இருக்கிறது. அது கொஞ்சம் அதிக மழைப்பொழிவு எல்லாம் தெரியுது, அதிக மழை தெரியுது. ஆனா இந்த நிகழ்வு அதிகமான மழைப்பொழிவாக இருந்தாலும் மக்களை நான் அச்சப்படுத்த விரும்பவில்லை. ஆனால் மழைப்பொழிவு கூடுதலாக இருக்கிறது. அவர்களுள்ள பகுதிக்கு தாழ்வான பகுதி, மேலான பகுதி, அவர்களை சிந்தித்து நடவடிக்கை எடுத்துக் கொள்ளணும் என்பதை நம்ம தெரியப்படுத்த விரும்புகிறேன்.
தென் மாவட்டங்களுக்கு இப்போதைக்கு எதுவும் பாதிப்புகள் இருக்குங்களா சார்?
பாதிக்கும் மழைப்பொழிவு ஏதும் இல்லை, ஆனால் மழைப்பொழிவு இருக்கிறது. இப்போ இந்த நிகழ்வு கரை கடந்த பிறகு செயலிழந்து வட உள் மாவட்டங்கள் வழியாக கர்நாடகா வழியாக போகும் பொழுது அந்த தாழ்வு பகுதியோட விட்டம் வந்து பரவலாகி பெரிதாகிவிடும். அப்பொழுது தென் மாவட்டங்களுக்கும் மேற்கு தொடர்ச்சி மலைக்கும் உள் மாவட்டங்களுக்கும் டெல்டாவிற்கும் கர்நாடக எல்லையோர மாவட்டங்களுக்கும் அனைத்து உள் மாவட்டங்களுக்கும் நல்ல மழைப்பொழிவை இந்த நிகழ்வே கொடுக்கும். ஆனால் பாதிக்கும் மழை இல்லை. அதிகமான மழை முன்னெச்சரிக்கை எடுக்க வேண்டிய மழைப்பொழிவு வந்து வடகடலோரம் வட உள் மாவட்டங்கள்.
இப்ப காலநிலை மாற்றம் அப்படின்னு ஒரு விஷயத்த இப்போ சமீப காலங்கள்ல அதிகமா சொல்லிட்டு இருக்காங்க. இப்ப கடந்த காலங்கள்லலாம் இது போன்ற மழை சாதாரணம் தானா? இப்ப இப்பதான் திடீர் திடீர்னு இப்ப அறிவிக்கப்பட முடியாத அளவுக்கு மழை திடீர் திடீர்னு வருதா? இந்த ஒரு சூழல பத்தி கொஞ்சம் விளக்குங்க.
காலநிலை மாற்றம் கண்டிப்பாக உணர முடிகிறது. முன்பெல்லாம் நான் வானிலை அறிக்கை கொடுக்க, அதாவது முப்பது ஆண்டுகள் முப்பத்தி நான்கு ஆண்டுகாலமாக வானிலை அறிக்கை கொடுக்க தொண்ணூத்தி ஒன்றுல இருந்து. ஆக அப்பொழுதெல்லாம் தமிழ்நாட்டில் மழை பெய்யும் என்ற அறிக்கையில ஒரு எஸ்எம்எஸ்ல ஒரு வார்த்தையில போட்டாலே போதும். சென்னைக்கு பெய்யும், குமரிக்கு பெய்யும், கோயம்புத்தூருக்கு பெய்யும், கோடியக்கரைக்கும் பெய்யும், நாலு மூலையிலையும் பெய்யும். நாட்கள் ஆக ஆக அப்புறம் மாவட்ட வாரியான வானிலை அறிக்கை வாசிக்க வேண்டிய வைத்தது, மாவட்ட வாரியா ஒவ்வொரு மாவட்டத்துக்கும். அப்புறம் நாட்கள் ஆக ஆக தாலுகா வாரியா வானிலை அறிக்கை வாசிக்க வேண்டிய போச்சு. அடுத்தது நாட்களாக அப்புறம் கிராமம் கிராமம் ஆயிடுச்சு. ஒரு கிராமத்துல ஒரு பக்கம் பெய்யுது, இன்னொரு பக்கம் பெய்யல மழை. இப்பெல்லாம் அப்படிதான் இருக்கு மழை பொழிவெல்லாம். இப்ப கூட ஆஹ் சென்னையில மழை பெய்யுது, கனமழை பெய்யுது. ஆனா செங்கல்பட்டுல ஒரு சில இடங்கள்ல அப்படியே கொஞ்சம் ஒதுக்கியே இருக்கு. சில இடங்கள்ல தூறலோட போயிட்டு இருக்கு, பெரிய கனமழை இல்லை செங்கல்பட்டுல ஒரு சில ஒரு இடங்கள்ல. அதே போல காஞ்சிபுரத்துலயும் ஒரு இடங்கள் இருக்கு. ஆனா அருகே கொட்டுகிறது மழை, அது மாதிரி இருக்குது, நல்ல மழை பொழிவு கூடியது. இப்படி மழைப்பொழிவுகள் இருக்குது. இவருக்கு எல்லாமே காரணம். அதே போல கணிக்க முடியாத வானிலை. இப்ப நேற்றைக்கெல்லாம் இன்றைக்கு இவ்வளவு மழை பெய்யும்னு கூட கணிக்கல. இந்த காற்று சுழற்சி தனியாக கழன்று அரபிக்கடல்ல இருக்கக்கூடிய அந்த சிஸ்டம் வந்து தீவிர செயலிழக்கும், அந்த காற்று இங்க வரும்னு கூட எதிர்பார்க்கல. இவ்வளவு வேகமாக சென்று செயலிழக்கணும்னு கூட எதிர்பார்க்கல. அதே போல இரண்டு நிகழ்வுகளும் இது வரைக்கும் பெரிதாக ஒரு ஒரு பத்து பதினைஞ்சு ஆண்டுகளா தான் ரெண்டு பக்கம் நிகழ்வுகள் உருவாயிட்டு இருக்கு. பல அதாவது ஒரு இருபத்தஞ்சு ஆண்டுகளுக்கெல்லாம் முன்பெல்லாம் பாத்தீங்கன்னா பசிபிக் பெருங்கடல்ல தான் இப்படி அருகருகே நிகழ்வுகள் சுற்றி கொண்டே இருக்கும் நிறைய. இப்ப அந்த பசிபிக் பெருங்கடல் இப்ப உலகத்திலேயே வெப்பமான கடற்பகுதின்னு பாத்தீங்கன்னா அதனுடைய நம்மளுடைய வங்காள விரிகுடாவோ அரபிக்கடல் பகுதி தான் இருக்கு. முப்பது டிகிரி. பசிபிக் பெருங்கடலோட இவ்வளவு இல்லை. ஜப்பான் பகுதியெல்லாம் குளிர்ந்திருக்கு. ஆகவே அவங்க இந்த எந்த இடத்துல இருந்துன்னா பிலிப்பைன்ஸ், இந்த புருணை, அதுல இருந்து நம்முடைய அரபிக்கடல் பகுதி வரைக்கும் தான் வெப்பமான பகுதியா இப்ப உலகத்திலே நம்பர் ஒன் இடத்துல இருக்கு. ஆகவே இது எல்லாம் காரணம் உலக வெப்பமயமாதல் தான். மனிதன் இயற்கையோடு இணைந்து வாழாமல் இயற்கைக்கு மாறாக வாழ்ந்து கொண்டிருக்கிற காலத்துல இயற்கையை கணிக்க முடியாத நிலைதான் இப்ப ஏற்பட போ ஏற்பட்டு கொண்டிருக்கிறது. அதுவே எல்லாம் என்னன்னா குறைந்த மணி நேரத்துல அதிக மழை பொழிவு, எல்லாம் கொஞ்ச நேரத்துல அதிக மழையும், பல நாள் வெயிலும், ஒரு இடத்துல வறட்சியும், ஒரு இடத்துல வெள்ளமும், இப்படித்தான் உலகத்துல நடந்து கொண்டே இருக்கிறது. இப்படி எதிர்காலத்துல இயற்கைக்கு மாறான நடவடிக்கை காரணமாக நடக்கும். உலக நாடுகள் ஒன்றிணைந்து இயற்கைக்கு மாறான நடவடிக்கைகளை தடுக்கணும், கார்பனை வெளியேற்றத்தை தடுக்கணும். ஏதோ ஒரு ஐரோப்பா ஐரோப்பிய நாடுகள் வெளியிடக்கூடிய கார்பன் ஐரோப்பிய நாடுகள் தங்குறது இல்லை. கார்பன் சீனாவிலையும் இந்தியாவிலையும் கொண்டு வந்து குவிக்குது. இமயமலை ஓரத்துல காற்றின் போக்கின் காரணமா இமயமலை அடிவாரத்திலிருந்து குவிக்குது. கோடையில பெய்யக்கூடிய மழையில பீகார்ல கடுமையான இடியில நூற்றுக்கணக்கான பேர் சாகுறாங்க. வடகிழக்கு தென்மேற்கு பருவமழை தொடக்கத்துல ஆண்டுக்காண்டு நூத்தி ஐம்பது இருநூறு பேர் பீகார்ல சாகுறாங்க. குறைஞ்சபட்சம் ஐம்பது பேர் சாகுறாங்க ஒரு வருஷத்துக்கு பீகார்ல மட்டுமே, இமயமலை ஒட்டிய போது. இவையெல்லாம் மின் தூண்டல் ஏற்படுவதற்கு கார்பன் தூண்டல், கார்பன் வாயு குவிகிறது. இவையெல்லாம் உலக நாடுகள் ஒன்றிணைய வேண்டும். இங்க வர்ற கார்பன் நம்மளோட கார்பன் இல்லை, ஐரோப்பிய கார்பன். அமெரிக்காவில ஒரு பக்கம் விடுறாது, அது ஒரு பக்கம் வந்து குவிகிறது. ஆகவே எல்லாம் உலக நாடுகள் ஒன்றிணைந்தால் தான் உலகத்தை காப்பாற்ற முடியும். அது கார்பன் வாயு வெளியேற்றத்தை தடுக்கிறதுக்கு நடவடிக்கை.
நிச்சயமா சார். நெறைய விஷயங்கள பகிர்ந்து கொண்டீங்க. ரொம்ப நன்றி.
நன்றி ஐயா.